ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்குது பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து யாரையும் அந்த விஷயத்துக்காக வந்து சம்மந்தப்படுத்துகிறதோ இல்லை அதெல்லாம் வந்து நமக்கு சரியில்லை அப்படின்னு நினைக்கிறதுலையோ எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா நமக்கு எல்லாருமே வந்து ஒரே மாதிரி தான் நினைக்கிறோம். ஆனால் வந்து அவங்களாம் வந்து நம்மளை அப்படி நினைக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் நம்ம வந்து ஒரு சில நேரங்களில் நம்ம கொடுக்குற விஷயங்கள் சரியாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை தாண்டி நமக்கு யாரையும் எந்த விஷயத்துலையும் நம்ம வந்து குறை சொல்கிற மாதிரி இருக்காது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எப்போதுமே மற்றவங்கள நம்ம வந்து நம்பி ஒரு சில விஷயங்கள் வந்து செய்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு காரணத்தை வந்து தேடி கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாமே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம செய்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு தெரியாமல் தான் நான் நினச்சிட்டு இருக்கேனா, அப்படிலாம் கிடையாது. எல்லோரும் எல்லா விஷயங்களையும் வந்து சரியாக இருக்கிறதில்ல. நம்ம அந்த சரியாக இருக்கிற விஷயங்களை நம்ம ஏற்றுக்கிட்டு அடுத்தடுத்த விஷயங்களை என்ன வேணுங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டோம்னாலே போதும் அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் அப்பப்போ வந்து அந்தந்த விஷயங்களை நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து ஏற்றுக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு சில விஷயத்த வந்து நம்மளால் வந்து இது பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிறத நம்மளுக்கு பார்த்துக்கிறதுக்கான ஒரு டைமாக தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நம்மளால் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. சொல்கிற விஷயங்களை நீங்கள் சொல்லிகிட்ருங்க, சொல்ல முடியாத விஷயங்களை நம்ம அதையெல்லாம் வந்து தகுந்த மாதிரி ஒரு காரணத்தை வந்து தேடிக்கிட்டு நம்ம வந்து யாரையும் வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்க முடியாது. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் நம்ம வாழ்க்கையில் வந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எப்போதுமே மற்றவங்க நம்மளை ஈஸியாக வந்து ஒரு சொல்கிற விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள்ல அவங்கவுங்க வந்து அந்தந்த விஷயங்களை நம்ம ஏற்றுக்கிறதுக்காக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு வந்து அவங்க வந்து பேசுகிறத பொறுத்து தான் இருக்குது. அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்கும் வந்து சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னோடனே, இன்னும் அதெல்லாம் வந்து உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமலாம் இல்லை. ஓரளவு நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்மளால் வந்து இது பண்ணிக்க முடியாததாக தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். நம்மளுக்கு இல்லாத விஷயங்களை நம்ம யோசித்து வந்து மனசை போட்டு குழப்பிக்கிட்டு நீங்களும் கஷ்டப்பட்டு நாங்களும் கஷ்டப்படுறதுக்கு அது சரியில்லாத விஷயங்களை நம்ம யோசித்து நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு நிரந்தரமாக ஒரு சில தீர்வை நம்ம ஏற்படுத்திக்கிறது தான் நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலமையில நல்லது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பேசாமல் இருக்கிறீங்க பண்ணுறீங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் வந்து அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு புரியாத மாதிரி இருக்கிறதா இருக்கட்டும், நம்மளால் வந்து எல்லாத்தையும் எல்லா விஷயங்கள்லையும் வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லி நம்ம வந்து இது பண்ண முடியாது. போக போக அவங்களுக்கு எல்லாமே நம்மளை பற்றி புரியறதுக்கான ஒரு டைமுங்கிறது வரும் அப்படின்னோடனே, அதெல்லாம் டைம் வர்றப்போ வரட்டும், அதெல்லாம் நம்ம பற்றி பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். அவங்களுக்காக நம்மளை பற்றி தெரியறதுக்கான ஒரு டைமுங்கிறது வேணும்ல, அதுதான் நமக்கு இப்போ முக்கியமாக இருக்குது. நீங்கள் அதை பற்றி ஒன்றும் நினச்சிக்காதீங்க. எல்லாமே வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து ஒரு சரியான ஒரு விஷயத்த வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு இதுங்கிறது இருக்கட்டும் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கல. அதை தாண்டி நீங்கள் யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து சார்ந்து இருக்காதீங்க. சார்ந்து இருக்கிற ஒரு விஷயங்களும் அவங்கவுங்களுக்கு வந்து அந்தந்த விஷயங்களில் நம்ம வந்து சரியாக ஒரு விஷயத்த செய்கிறோமா செய்யலையா அப்படிங்கிறத உங்களுக்கே நீங்களே வந்து ஒரு காரணத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கல. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு உங்கள் முடிவை எடுத்துக்கிறது தான் நான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம்.